Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி பதியம் போடுறதை பற்றி பார்க்க போகிறோம். நான் எப்படி இந்த செடி வந்து பதியம் போட்டு எடுத்தேங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே போல் இப்போ நான் ஒரு கிளை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நான் வந்து பதியம் போட்ட இந்த செடியில் ஒரு கிளை வந்து உடஞ்சி இருக்குது. அந்த கிளையை இப்போ கட் பண்ணி நான் சொல்ல போகிறேன். இந்த டைம் நீங்கள் வந்து பதியம் போடலாங்க. பதியம் போட்டால் நல்லா வரும். மழை பெய்கிறதுக்கும் மழை பெஞ்சிகிட்டு இருக்கும்போது போட்டோம்னா துளுக்க ஆரம்பிக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். பார்த்திங்கன்னா கட் பண்ணியாச்சு. இந்த கட் பண்ண இந்த கிளை வந்து நான் வந்து நட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது உடஞ்சி அப்படியே சாஞ்சி இருந்தது. சரி, அதை எடுத்துடலான்னுட்டு இன்றைக்கி கட் பண்ணி உங்களுக்கு பதியம் போடுறதுக்காக அதை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து நான் அந்த செடியில் கட் பண்ணும்போது கட் பண்ணி அதே தொட்டியில் அப்படியே வச்சேங்க. இப்போ வந்து இதில் நம்மளுக்கு வைக்க முடியாது. ஏன்னா சின்ன பாட்டு, அதில் உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்து செடி வந்து ரொம்ப இருக்குது. நம்ம கையை உள்ளே விட முடியாத அளவுக்கு இருக்குது. அதனால் பக்கத்தில் பன்னீர் ரோஸ் செடி இருக்கிற தொட்டியில் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. வச்சாச்சுங்க. இதே போல் ஏற்கனவே நான் ஒரு கிளையும் போட்டிருக்கேன். போட்டு ஒரு 2 வாரம் இருக்கும். அது வந்து அந்த பன்னீர் ரோஸ் செடியில் இருக்குது பாருங்கள். இந்த செடியில் கொஞ்சம் பெருசாக இருந்த கிளைய கொஞ்சம் கட் பண்ணேன். நான் கட் பண்ணதை தூக்கி போட மனசு இல்லாமல் இப்போ வந்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், அதே தொட்டியில் அப்படியே வந்து அதில் வச்சு விட்டாச்சு. இது இருக்குது பாருங்கள், இந்த கிளை தான் வச்சு விட்ருக்குறேன். வச்சு விட்டு ஒரு 2 வாரங்கிட்ட ஆயிடுச்சு. மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் எப்படி துளுக்குதுன்ட்டு. இன்றைக்கும் ஒன்று பதியம் போட்டு வச்சுருக்கிறேன், உங்களுக்காக காமிக்கிறதுக்காக போட்டு வச்சுருக்கிறேன். சரி, எந்த செடி துளுத்து வருதுன்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து கல்கத்தா ரோஸு, இதில் ஏற்கனவே நான் கட் பண்ணி தூக்கி போடாமல் அதெல்லாம் வச்சுருக்கிறேன். ஆனால் வரல. ஆனால் இந்த தடவை பெருசாக இருந்து துளுக்காமல் இருந்ததை நான் வந்து கட் பண்ணி எடுத்து இதில் அந்த தொட்டியிலே மறுபடியும் வச்சு விட்டுருக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த கிளை தான். அதுவும் துளுக்குதா என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா எனக்கு வந்து நான் நிறைய கிளைங்க வச்சு விட்டேன், எதுவும் அந்தளவுக்கு வரல. 1 2 இந்த அதுவும் பன்னீர் ரோஸில் தான் அந்த ஒரு செடி நல்லா வந்துருந்தது. அது நல்லா வந்ததே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே இப்போ வந்து துளிர் வருது. அதனால் நம்ம இப்போ வந்து பதியம் போட்டால் வரும்னு நினச்சி நான் வச்சுருக்கிறேன். பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸு கீழே இருந்து துளிர் வந்து மொட்டு நிறையா வச்சுருக்குது. இப்போது நமக்கு துளிரே வராமல் இருந்தது. உரம்லாம் வைக்க ஆரம்பித்து இப்போ ஒன்று ஒன்றா துளுத்து நம்மளுக்கு வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்குது எல்லாமே. அதில் வந்து இப்போ ஆரஞ்சு கலர் மறுபடியும் வந்து நம்மளுக்கு கொத்தா ஒரு கிளை கீழே இருந்து எடுத்து அந்த கிளையில் நம்மளுக்கு 3 மொட்டு மொத்தமாக வந்திருக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி பூ செடி, வெத்தலை செடி எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. செடி எல்லாமே நல்லா பச்சை பச்சுன்னு இருக்குது. இது வந்து அடுக்கு மல்லி, இது தாங்க துளிரே வராமல் அப்படியே நிற்கிது. அதுக்கு வந்து நல்லா வெயில் வரணும், இனிமேல் தான் துளுத்து வரும் அதுவுமே. இது ரெட் கலர் இட்லி பூ செடி, அதுவும் நிறைய மொட்டு இப்போ மறுபடியும் எடுக்குது. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சிக்கலாம். நாளை பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங். Tata, bye bye. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்ம வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங். Tata, bye.